ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இன்றிபின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்றனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடியேன் உனை போற்றுகின்றனே. எல்லாம் வல்ல அருள்மிகு வடிவுடை நாயகர் பாண்டி கொடுமுடிநாதர் திருவடிகளையும் எல்லாம் வல்ல சிவகாமி கூத்த பெருமானை திருவடிகளையும் மனமொழி வாழ்கின்றேன். இதுவரை யாரெல்லாம் எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்தார்கள் அனைத்து குருமாருடைய திருவடிகளையும் என்னை உலகுக்கு அறிமுகப்படுத்திய போற்றுதற்கும் வணங்குடைய குருநாதர் திண்டுக்கல் சின்ராஜை அவருடைய திருவடிகளை மனமொழி வாழ்கின்றேன். சைவ சித்தாந்தத்தையும் ஜோதிடத்தையும் இணைத்து இதை புதிய நூலாக வடிவமைப்பதற்கு அருள் புரிந்த மெய்கண்டாருடைய திருவடிகளையும் மனவாசகந்த தேவருடைய திருவடிகளையும் மனமொழிமைகளால் வணங்குகின்றேன். சிவாஜி சித்தம்பரம் பாண்டி கொடுமுடிநாதர் அஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நண்பர்களே, தொடர்ந்து உங்களுடைய நல்லாதரவை கொடுத்து வருவதற்கு உங்களுடைய இந்த புத்தாண்டு நாளில் எல்லா வளங்களும் பெற்று நீங்கள் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல பாண்டி கொடுமுடிநாதருடைய திருவடிகளை விண்ணப்பத்தை வைத்து நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்ட்டு பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த சேனலை பார்க்குறவங்க கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சித்தாந்தத்தோடு கூடிய புதிய ஜோதிட விளக்கங்கள் உங்களுக்கு வந்து சேரும். அது உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்வழியை காட்டும் என்று நம்புகிறேன். இப்போ வருட பயிற்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 2025 எப்படி உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் அதில் சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சியை கனெக்ட் பண்ணி ஒரு நிமிஷம் வீடியோவாக ஷார்ட்ஸில் போட்டோம். இருந்தாலும் இது கொஞ்சம் தெளிவாக நம்ம இந்த வீடியோ சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக முதல் பகுதி சிம்ம ராசி வரலும் ரிலீஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இரண்டாம் பகுதி அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ இந்த காலகட்டங்கள் உலகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொன்னோம். பொதுவாக பொருளாதாரத்தில் போன வருடத்துக்கு இந்த வருடம் கொஞ்சம் மெத்தனமாக இருந்தாலும் தொழில்துறை நன்றாகவே இருக்கும் அப்படிங்கிறதையும், விவசாயிகளுக்கு நீர் சம்பந்தமான விஷயங்கள் தட்டுப்பாடு வராது. ஆனால் நீரால் அழிவுகள் உண்டு, புதிய தொற்று நோய்கள் உண்டு, அதுக்கு மருந்து உடனே கிடைக்கும். இருந்தாலும் மக்கள் மத்தியில் ஒரு பீதி ஏற்படும் அப்படிங்கிறதையும், புதிய தகவல் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதையும், சில மாநிலங்களில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறதையும், மத்திய மாநில அரசு இந்த இதுவரை இந்த கருத்து வேறுபாடுகள் மாறி ஒற்றுமைகள் நிலவக்கூடிய காலங்கள் சூழ்நிலை உருவாகும் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு வந்தோம். பொதுவாகவே மத்திய மாநில அரசுகள் சுமூகமாக வரும்போது சில நல்ல விஷயங்கள் நம்முடைய தமிழ் மாநிலத்துக்கு நடக்கும் அப்படிங்கிறத நம்பலாம். அடுத்ததாக கன்னிராசியை பொறுத்தவரையிலும் கன்னிராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுதும், கன்னிராசிக்காரங்களுக்கு ஏழாம் இடத்தில் கண்டச்சனியாக சனி பகவான் போறார். லக்கண ஏழாம் இடத்துல கண்டச்சனி அப்படிங்கிறது ஏழாம் இடம் கண்டச்சனி அதுதான், ஏழாம் இடம் சமூகம் அதுதான், ஏழாம் இடம் வாழ்க்கை துணை அதுதான். அப்போ இல்லற வாழ்க்கையில் ஒரு கசப்பான தன்மை அப்படின்னு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சமூகத்தின் மீது, சமூக உறவுகள் மீது, உங்களுடைய தொழில்துறையில் வாடிக்கையாளர்களுடைய அணுகுமுறை, உங்களுக்கு உள்ள தொடர்பு அப்படிங்கிறது சில பிரச்சனைகளை கொடுக்கும். உடல்நிலையை பொறுத்தவரையிலும் கவனம் ரொம்ப தேவை. உங்களுடைய ஏழாம் இடத்தில் மீனத்தில் ராசிக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாயோ ராகுவோ இருந்தால் உடல்நிலையை ரொம்ப கவனமா பார்த்துக்கங்க. பிறப்பு ஜாதகத்துல அங்க ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் ராகு இருந்தாலும் கவனமா இருக்கும். மற்றவங்க பயப்பட தேவையில்லை. உடல்நிலை பெரிய லெவலில் பாதிக்காது. கபம் சம்பந்தப்பட்ட, நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டும் கொடுக்கும். ஆனால் செவ்வாயோ ராகுவோ இருக்கும் பொழுது, ராகு இருக்கும் பொழுது பெரும் தொற்று நோய்களுக்கும், செவ்வாய் இருக்கும் பொழுது விபத்துக்களுக்கும் ஆளாக வேண்டியிருக்கும். வண்டி வாகனங்களை ஜாக்கிரதையாக போய்க்குங்க. காலபைரவருக்கு அஷ்டமி தோறும் பால், தேன், பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்து ஒரு சிவப்பு கயிறு அவருடைய திருவடியில வச்சு, பைரவருடைய திருவடியில வச்சு உங்க வண்டி வாகனத்துல கட்டிக்குங்க. உங்க கையில ஒரு கயிறு கட்டிக்குங்க. அது உங்களுக்கு ரட்சையாக இருந்து பாதுகாக்கும். அதே போல பஞ்சவர்ண கயிறுன்னு சொல்லுவாங்க. 5 வர்ண கயிறுகள் வாங்கி அது பைரவருடைய திருவடியில வச்சு உங்களுடைய கையில கட்டிக்குங்க. சமூகம் மற்றும் வாழ்க்கை துணை உங்களுடைய எதிர்ப்புகள் அப்படிங்கிறது குறையும். மற்ற உதாரணம் கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் கேது பயணிப்பது ஆன்மீகத்தின் மீதும் தத்துவ விசாரணை மீதும் அதிக நாட்டம் செல்லும். ஆன்மீக சம்பந்தமான பயணங்கள் அதிகம் போவீங்க. உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் ராகு பயணிப்பது அப்படிங்கிறது எதிரிகளை சனி பகவான் உருவாக்கினாலும் அந்த எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை ராகு பகவான் உங்களுக்கு கொடுப்பார் அப்படிங்கிறதுல ஐயப்பாடு இல்லை கன்னிராசியை பொறுத்தவரையிலும். அப்போ சிறப்பான ஒரு அமைப்பு இந்த ராகு கேது பயிற்சியாக நடக்கும். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு பயணிப்பதால் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். அங்கே குரு பயணிப்பதால் தொழிலுக்கு புதிய முதலீடுக்குண்டான பொருளாதாரம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஆனால் அந்தணன் தனித்து பயணிக்கிறான் அல்லவா? அப்ப தொழில்துறையில் நிர்வாகத்துல சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவனமா கையாளுங்க. புதிய முதலீட்டுக்குண்டான பொருளாதாரம் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். கன்னிராசியை பொறுத்தவரையிலும் சனிப்பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி உங்களுக்கு சாதகம், குரு பெயர்ச்சி மத்தியமம், சனி பெயர்ச்சி கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கு, கவனமா இருந்துக்குங்க. அதுக்கு அடுத்தது கன்னிராசியை பொறுத்தவரையிலும் நான் சொன்ன மாதிரி வாழ்க்கை துணை சமூகத்தால் வரக்கூடிய பிரச்சனைகளை கவனமாக பார்த்துக்குங்க. சில நேரங்களில் வாடிக்கையாளர்களால் வரக்கூடிய வருமானங்கள், மளிகை கடை சம்பந்தப்பட்ட ஒரு அன்றாடம் வாடிக்கையாளரைத்தான் நாம் நம்பி இருக்கிறோம் போது இந்த 7ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுடைய பேச்சில் கவனம் தேவை. இல்லைன்னா வாடிக்கையாளர்கள் இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்கணும். வாடிக்கையாளர் நின்று வருது, பொருளாதார பாதிப்பு அப்படிங்கிறது சில நேரங்களுக்கு கொடுக்கும். மற்ற விவகாரம் எந்த பயமும் இல்லை. கன்னிராசி சிறப்பாகவே இருக்கும். அதுக்கடுத்து துளாராசியை பொறுத்தவரையிலும் துளாராசி மிகவும் யோகமான காலம். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வதால் மேன்மையும் சிறப்பையும் கொடுக்கக்கூடிய காலமா இருக்கும். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார மேன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் கொடுக்கும். 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதால் புதிய தேசங்கள், புதிய தொழில் ஒப்பந்தங்கள், வெளிநாடு வெளியூர் செல்றது, புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகள் இந்த ராசிக்கு ஏற்படும். புதிய வேலையாட்கள் அமைகிறது. இதுவரையில வேலையாட்களே இல்லை, வேலையாட்களால் பிரச்சனை அப்படின்னா இந்த வேலையாட்களை சிறப்பாக அமைத்துக் கொடுக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது ஏற்படும். இதுவரை இந்த தொழில் தடைகள், போராட்டங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்கி உங்கள் உழைப்புக்கேற்ற முன்னேற்றத்தை கட்டாயம் இந்த ஆண்டு 2025 கொடுக்கும். உன்னதமாக முன்னிலைக்கு கொண்டு வருவதில் சந்தேகம் இல்லை. உடல்நிலையில் கவனம் தேவை. 6ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வதால் கபம் சம்பந்தப்பட்ட, சளி சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், பாத வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், பாதத்தில் அது நடுக்காலில் உள்ளங்காலில் வலி, ஆணிக்கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுப்பதற்கு வாய்ப்புண்டு. அதுபோல இந்த கன்னியை பொறுத்தவரையிலும் இடுப்பு வலி, ஸ்பைனல் கார்டில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்கும். எப்பவுமே உங்களுடைய ரெஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு முக்கியம். எவ்வளவுதான் ஓடிக்கிட்டு இருந்தாலும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க தினமே. அதுக்கு அடுத்தது துளாராசியை பொறுத்தவரையிலும் இந்த ஓய்வு அப்படிங்கிறது மட்டும் கட்டாயம் தேவை. அதை மட்டும் கவனமாக பார்த்துக்குங்க. துளாராசியை பொறுத்தவரையிலும் அந்த ஓய்வு, ஏன்னா 6ஆம் இடம் அப்படிங்கிறது நமக்கு வந்து யோகத்தை கொடுக்கும். ஆனால் 6ஆம் இடத்துல சனி வந்து நோயை கொடுத்து போவார். அப்போ அது நீர் ராசி. அப்போ நுரையீரல், சுவாசம், அப்போ அந்த கவனம் கட்டாயம் தேவை, புரியுதுங்களா? அவர் அங்கிருந்து நேர் ஏழாம் பார்வை எதை பார்க்குறாரு? உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகக்கூடிய சூழ்நிலை கொடுப்போம். அந்த இடம் எந்த இடம்? உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் சொல்லக்கூடிய கன்னி காலபுருஷனுக்கு 6ஆம் இடமா வருது. அது வந்து ஒரு இடுப்பு சம்பந்தமான பிரச்சனை குறிக்கக்கூடிய இடம் ஆச்சுங்களா? அடி வயிறு, வயிறு சம்பந்தமான உபாதைகள் கொடுக்கக்கூடியது. அப்போ அதுக்கு அது சம்பந்தமாக கவனமாக இருக்குங்க. அதுக்கு அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் 5ஆம் இடத்தில் சனி சஞ்சாரம் செய்தார். உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் கவனமா இருங்க. விருச்சிக ராசிக்கு 5ஆம் இடம் அப்படின்னா பஞ்சமத்தில் குழந்தைகள் விஷயத்தில் இதுவரை குழந்தைக்காக வேண்டி இருப்பவர்கள், குழந்தைக்காக ஒரு வைத்தியம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். உங்கள் குழந்தைகள் மேல அக்கறை வைங்க, அவங்களுடைய படிப்பின் மேல கவனம் வைங்க. குழந்தைகளால் தேவையற்ற செலவுகள் இருப்பதற்கு வாய்ப்புண்டு, கவனமாக இருக்குங்க. முடிஞ்ச அளவு ஆள் மனதில் பேராசைகளை வளர்த்துக் கொள்ளாதீங்க விருச்சிக ராசிக்காரங்க. அந்த ஆசைகள் உங்களுக்கு தேவையில்லாத விபரீதமான தன்மைகளை ஏற்படுத்தி விட்டுரும், கவனமா இருங்க. மற்ற விவகாரம் உங்களுக்கு 4ஆம் இடத்தில் ராகு செல்வதால் மனதை பலவாறு அலைய வைக்கும். மனதில் மிகவும் கவனம் தேவை. மனதை ஒருமுகப்படுத்திக் கொள்ளுங்க. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் கேது பகவான் செல்வதால் தொழிலில் சில தடைகளை ஏற்படுத்தும். தொழிலில் ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்றது, இதுவரை இருந்து அர்த்தாஷ்ட சனி நீங்கிடுச்சு. அதனால 10ஆம் இடத்துல கேது பொறுத்தவரை பயப்பட தேவையில்லை. இருந்தாலும் தொழில் சில தடைகள், அதே டெக்ஸு டைலரிங் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு பொற்காலம் இது. மற்ற விவகாரம் தொழில் வந்து ஒரு தொழில் ஒப்பந்தங்கள் நின்று விடுதல், இந்த மாதிரியான தன்மைகள்லாம் கொடுக்கும். ஆன்மீகம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய காலம். மற்ற விவகாரம் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் பிள்ளையார் பட்டி ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க, விநாயகர் பெருமானை வழிபட்டுக்குங்க. அதுக்கடுத்து தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு இந்த 2025 அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் மிகவும் ஒரு சிறப்பான காலம்னு சொல்லலாம். அர்த்தாஷ்ட சனி இருக்கு சார் அப்படின்னு சொன்னா அர்த்தாஷ்ட சனி பத்தி பயப்பட தேவையில்லை. உங்கள் ராசிநாதன் வீட்டிலேயே, அதாவது குரு வீட்டிலேயே சஞ்சாரம் செய்வதால் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் ராசி ஒளி பெற்றுள்ளது. அதனால முதல் ஒரு வருடம் இந்த அர்த்தாஷ்ட சனியினுடைய பாதிப்பு இருக்காது. அர்த்தாஷ்டம் அப்படிங்கிறது சுகம் குறைதல், வீடு வண்டி வாகனங்களால் நஷ்டம், இடம் வாங்குறது சிக்கல், இதெல்லாம் ஏற்படுத்தலாம். அதுவும் 2026 4வது மாதத்துக்கு மேலதான், அது வரலும் பாதிப்பது இல்லை. அந்த காலகட்டத்துக்கு மேல சில பாதிப்புகளை கொடுக்கலாம், கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. மற்ற ராகு 3ஆம் இடத்தில் உங்களுக்கு அபார வெற்றிகளையும் மேன்மைகளையும் கட்டாயம் உங்களுக்கு அள்ளி கொடுப்பான் என்பதில் ஐயப்பாடு இல்லை. 3ஆம் இடத்தில் ராகு கட்டாயம் உங்களுக்கு வெற்றி, புதிய முயற்சி, திருமணம் ஆகாத உங்களுக்கு திருமணம், இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பான். படிக்கின்ற மாணவர்களுக்கும் வெற்றியை இந்த ராகு கொடுப்பான். ஆனால் 4ஆம் இடத்தில் சனி செல்வதால் 2026 4ஆம் மாதத்துக்கு மேலே பொதுவாக 10th +2 எழுதுகிற மாணவர்கள் கவனம் தேவை. செங்கல்பட்டு மாவட்டம் செட்டிப்புண்ணியம் ஹயக்ரீவர் கோவில் சென்று அங்கு ஒரு நாள் தங்கி ஹயக்ரீவருக்கு நைவேத்தியம் போட்டு அபிஷேகம் செய்து துளசி மாலை சாத்தி வழிபட்டுவாங்க. அதுக்கடுத்தது மகர ராசியை பொறுத்தவரையிலும் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சனி பகவான். இதுவரையிலும் நீங்கள் மகர ராசிக்காரங்க ஏழரை சனியினுடைய பிடியில இருந்தீங்க, படாதபாடு பட்டீங்க கடந்த 7.5 வருடமா. உங்கள் வாழ்க்கை பாதையே மாறி போய் நீங்கள் இழந்த விஷயங்கள் நிறைய. அப்போ இனிமேல் வரக்கூடிய காலம் ஒரு பொற்காலமாக இருக்கும். 3ஆம் இடத்தில் சனி பகவான் செல்வதால், உங்கள் ராசிநாதனே 3ஆம் இடத்தில் செல்வதால், குரு வீட்டில் செல்வதால் பொருளாதார வரவு, மேன்மை, செல்வாக்கு மேன்மை, வெளிநாடு செல்வதல், உத்தியோகம், வெளிநாட்டில் உத்தியோகம், வெளி தேசத்தினால் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வரவேற்பு, கடல் சார்ந்த பயணங்களால் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம், இதெல்லாமே உங்களுக்கு கொடுக்கும். ராகு பொறுத்தவரையிலும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருப்பதால் வாக்கு பேச்சு விஷயத்தில் கவனம் தேவை. மற்றவர்கள் அவருமே உங்களுக்கு ஒரு தனஸ்தானத்தை தூண்டிவிட்டு யோகத்தை தான் செய்வார். மகரத்திற்கு அவர் யோகாதிபதி அப்படிங்கிறனால பெரிய பதிவு செய்ய மாட்டார். பேசுகிற பேச்சில் கவனம் தேவை. சாப்பிடுகின்ற பொருட்கள் ஃபுட் பாய்சனாக மாறலாம், கவனமாக இருக்குங்க. மற்ற பிரகாரம் இந்த மகர ராசியை பொறுத்தவரையிலும் 8ஆம் இடத்தில் கேது பகவானை பொறுத்தவரையிலும் பயப்பட தேவையில்லை. 8இல் கேது ஆன்மீக விஷயங்கள் அதிக நாட்டம் செலுத்திக்கங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியும் மேன்மையும் கட்டாயம் கொடுக்கும். குருவை பொறுத்தவரையிலும் உங்கள் ராசிக்கு மகரத்துக்கு 6ஆம் இடத்தில் மறைகிறார். உங்கள் ராசிக்கு 12 குடையவன் 6ஆம் இடத்தில் மறைகிறார். அப்போ அவர் மறையிறது அப்படிங்கிறது 12 6 கனெக்ட் ஆகும்போது எதிர்பாராத தன ராஜயோகங்களை கொடுக்கக்கூடிய காலமாக இருந்தாலும் அவனே 3 குடையவன் அப்படிங்கிறதுனால சில காரிய தடைகளை ஏற்படுத்தலாம், கவனமாக இருக்குங்க. உங்களை பொறுத்தவரையிலும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் கால பைரவர் வழிபாடும் கவனமாக செஞ்சுக்குங்க. பொதுவாகவே இந்த ராசியில மகர கும்பராசி அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய பாண்டி கொடுமுடி வந்து ஒரு தடவையாவது பாண்டி கொடுமுடிநாதனை வழிபட்டு செல்லுங்க. அப்படி வர முடியாதவங்க பாண்டி கொடுமுடிநாதனுடைய பதிகங்கள் சித்தனை சிவனை செல்லிஞ்சோதி அட்டமூர்த்தி ஆளர் பட்டனை திருப்பாண்டி கொடுமுடி நட்டனை தொழ நம்மினை நாசமே என்று சொல்வது போல பற்று பற்றெனக்கின்று என் திரு பாதமே மனம் பாவித்தேன் பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தேன் என் சுந்தரருடைய நமச்சிவாய பதிகத்தையோ கட்டாயம் பாராயணம் பண்ணுங்க, உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதுக்கடுத்து கும்பராசியை பொறுத்தவரையிலும் இதுவரையிலும் படாதபாடு விட்டு வந்த ஜென்மச்சனியினுடைய காலம் என்ன முடிவெடுக்கிறது அப்படிங்கிறதே இல்லாம ஒரு ரொம்ப குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு 2025 பங்குனி 2025 ஏப்ரல் மாதத்துக்கு மேல சனி பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போயிடுறார். பேசுகிற பேச்சு கவனம் இது மட்டும் தேவை. ஒரு பெரிய பரவலையை பிடிச்சிட்டு இருந்த விஷயம் உங்கள்கிட்ட நீங்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த ஜென்மசனி காலத்திலிருந்து நீங்க விடுபட்டுட்டீங்க. ஆனாலும் உங்கள் ராசிக்கு பழையபடி ராகு வார. ராகுவன் அப்படிங்கிறது ஒரு மனோ பயத்தையும் மனோ பீதியும் ஒரு நடுக்கத்தையும் ஒரு மன ரீதியான சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால துர்க்கையை வழிபட்டுக்குங்க. அஷ்டமி அன்றும் அமாவாசை அன்றும் துர்க்கை, காளி போன்ற தெய்வங்களை, உக்ர தெய்வங்களை அபிஷேகம் செய்து மிளகு சாதம் நிவேத்தியம் செய்து, இல்லை எலுமிச்சை சாதம் நிவேத்தியம் செய்து வழிபட்டுக்குங்க. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் கேது பகவான் வந்திருப்பதால் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சிலருக்கு பாதிப்புகளையும் சிலருக்கு ஜாதக ரீதியாக ஒரு சரியான பொருத்தமில்லாத ஜாதகங்களுக்கு திருமண வழக்கு சம்பந்தமான பிரச்சனை ஏற்படுத்தி இதுவரையிலும் ஒரு ஒற்றுமையாக நிலவிருந்த ஒரு ஒற்றுமையை எப்படி சொல்றது, ஏனோதானோ இருந்த குடும்பங்கள்ல சில பாதிப்புகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் கேது பகவான் 2026 வருகிறார். 2025 வைகாசி மாதத்துக்கு மேல, 2025 வைகாசி, அதாவது அடுத்த வருடத்தில் வரக்கூடிய வைகாசி மாதத்துக்கு மேல வர்றார். அப்போ அந்த கேது பொறுத்தவரையிலும் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறது அவர் சிறப்பு இல்லை. கேது சில பிரச்சனைகளை கொடுக்கும். கேதுவானை பொறுத்தவரையிலும் 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை 18/5/2025 கேது பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வர்றார். அப்போ திருமண உறவுல கவனமா இருங்க. சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. மற்ற பாதிப்பு எதுவும் கும்பராசிக்கு இல்லை. இதுவரையில் இந்த சிக்கல்ல இருந்து நீங்க ஒரு தெளிவான நிலைக்கு கட்டாயம் வருவீங்க கும்பராசிக்காரங்க. பொருளாதாரத்தை பொறுத்தவரையிலும் 2ஆம் இடத்துல சனி பகவான் உங்கள் ராசிக்கு இருக்கிறதுனால அங்க வந்து சுக்கிரனோ அல்லது சிறப்பு ஜாதகத்துல சுக்கிரனோ குருவோ இருக்காருன்னு வச்சுக்கோங்க. கும்பராசிக்காரங்களுக்கு உங்கள் ராசிக்கு தனஸ்தானம் செல்லக்கூடிய மீனத்தில் குருவோ சுக்கிரனோ இருந்தா தொடர்ந்து பொருளாதார மேன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இதுவரையில சார் பணம் அடைச்ச பணம் வெளியே வரல, இல்லை என்னோட பணம் வெளியே லாக்காகி நிற்கிது அப்படின்னு சொல்றவங்களுக்கு, யாருக்கெல்லாம் மீன ராசியில் குருவும் சுக்கிரனும் இருக்கோ அவங்களுக்கு அந்த பணம் ரிலீஸ் ஆகி வரக்கூடிய, சார் லோன் கேட்டிருந்தா எனக்கு லோன் கிடைக்கல சார், கிடைச்சிருமா அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும், வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லிட்டு மீனராசியை பொறுத்தவரையில் சொல்லிட்டோம். 35 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு கவலைப்பட வேண்டாம். இது பொங்கு சனி உங்களுக்கு ஒரு உத்தியோகத்தையும் ஒரு சிறப்பையும் உங்களுக்கு இதுவரையிலும் கல்யாணம் ஆகலை, இல்லை உங்களுக்கு ஒரு சரியான ஒரு வாழ்க்கை துணை அமையல அப்படின்னா நல்ல வாழ்க்கை துணையும் உங்களுக்கு சந்தோஷத்தையும் மேன்மையும் நல்ல ஒரு ஒரு தன்மையை கட்டாயம் சனி பகவான் உங்களுடைய கர்ம பந்தத்தோடு உங்களை இணைத்து விட்டு செல்வார் மீனராசியை பொறுத்தவரை. ஆனால் 35 வயதுக்கு கீழ்ப்பட்டவர்கள் கவனமாக இருக்கணும். முதல் சுற்று வரக்கூடிய ஜென்மச்சனிக்காரங்க மிகுந்த கவனமாக இருக்கணும். அது தேவையில்லாத சிக்கல்ல சிக்க வச்சுட்டு போயிடுவார். 35 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை இதுவரையிலும் ஒரு பிடிப்பில்லாத இருந்த வாழ்க்கை இனிமேல் நமக்கு ஒரு பிடிப்பு இருக்கு அப்படிங்கிற தன்மையில இந்த சனி பகவான், ஏன்னா அவரே தான் ஒரு காலபுருஷனுக்கு 10ஆம் அதிபதி, கர்மாவை கொடுக்கிறவர், அவரே தான் உங்க ஆசைகளை நிறைவேற்றி கொடுப்பவர். சனி பகவான்னா பயப்பட தேவையில்லை, ரொம்ப கருணை வல்லர். அப்ப அவர் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வாழ்க்கையை ஒரு பிடிப்பை இதுவரையில் நீங்க எதிர்பார்த்தது, நீங்க எப்படி வாழ்க்கை அமைன்னு எதிர்பார்த்தீங்களோ அந்த வாழ்க்கையை இந்த ஜென்மச்சனி காலம் பொங்கு சனியா நடக்கிறவங்களுக்கு கட்டாயம் கொடுத்துட்டு போங்க அப்படின்னா அதுல ஐயப்பாடு இல்லைங்கிறத சொல்லி மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் மீண்டும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த ஞானசம்பந்தருடைய வாக்குக்கேற்ப இந்த உலகத்தில் எல்லா செல்வங்களையும் நம்முடைய பாண்டி கொடுமுடிநாதர் அஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நண்பர்கள் மட்டுமல்ல அனைத்து அன்பர்களும் பெற வேண்டும். எல்லாம் வல்ல பாண்டி கொடுமுடிநாதர் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். தரம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் என்பது போல அபிராமிப்பட்டவருடைய வாக்குக்கிணங்க நீங்கள் எல்லா செல்வங்களையும் அன்னை அபிராமியினுடைய அருளால் பெற்று மென்மேலும் இந்த தேசத்தில் வாழக்கூடிய மக்களும் உலகத்தில் வாழக்கூடிய மக்களும் நல்ல உயர்வை அடைந்து மன ரீதியாக சந்தோஷத்தையும், வாழ்க்கை என்பது மன ரீதியான சந்தோஷத்தில் தான் இருக்க வேண்டி பொருளாதாரத்தில் இல்லை. எல்லாமே பொருளாதாரத்தில் தான் இருக்குன்னு ஓடிட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம மனசுக்கு அன்பு அப்படிங்கிறது தான் உயர்ந்த விஷயம். நம்ம மனதை சந்தோஷமா வைத்துக் கொள்ள உங்களுக்கு எது தேவையோ, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்று தேவை இருக்கலாம். அந்த மனம் சந்தோஷமாக இருப்பதற்கு என்ன தேவையோ உங்களுக்கு கிடைச்சு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையில் போகணும்ட்டு இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு வேணும். உங்களுடைய ஆதரவு கிடைச்சா தான் மென்மேல நாங்கள் புதிய விஷயங்களை உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிறத கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.